Hello viewers, welcome to Fast Updates.
இந்த வீடியோவில் நம்ம இதை பற்றி பார்க்க போகிறோம்னா கார்த்திகை தீபம் சீரியல் அப்டேட்டை பார்க்கலாம். ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாகவே பாருங்கள்.
இப்போ தான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் நோட்டிஃபிகேஷனில் வரும்.
இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். கார்த்திகை தீபம் சீரியலோட அப்டேட் தான் இன்றைக்கி எபிசோட்ஸ் அப்படின்னு பார்க்கும்போது நார்மலாக வந்து கார்த்திக் வந்து ஆசிரமத்துக்கு இடம் வாங்கியிருப்பார் இல்லையா, அவங்க அம்மாவோட சிலையும் வந்து பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு சிலை வைக்கிறோம், அதாவது சிலை செய்கிறவங்க, அதுக்கப்புறம் பத்திரிக்கை அடிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஃபங்க்ஷனுக்கு வந்து நிறையாவே ரெடி பண்ணியிருப்பார். எல்லா ஆளுங்கக்கிட்டையும் பேசி நல்லா பண்ணுறது அந்த மாதிரி விஷயம். சந்திராவுமே இன்னொரு பக்கம் வந்து அந்த பத்திரம் வந்து அவன் பேரில் இருக்கக்கூடாது, கார்த்திக் பேரில், எப்படியாவது இதை வந்து தடுக்கணும் ஃபங்க்ஷனை அப்படின்ட்டு பிளான் போட்டிருப்பாங்க. ஸோ கார்த்திக் வந்து இந்த சேலஞ்சில் வந்து வின் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சந்திராவுமே நிறைய பிளானை போட்டு எப்படியாவது பண்ணணும் அப்படின்ற மாதிரி அதை நோக்கி கொண்டு போயிட்டுருக்காங்க. அது இல்லாமல் இன்னொரு பிளான், அதாவது ஜாக் வந்து பிளான் பண்ணியிருப்பாங்க ரேவதியும் அவங்களுக்கு ஏற்ற மாதிரி கரெக்டாக வந்து கார்த்திக் பிடிச்சிருவார் இல்லையா அந்த எண்ணெய் வலிக்கு. ஸோ அந்த சீக்வன்ஸ்லாம் ரொம்ப சூப்பராகவே இருந்துச்சு. இதை தான் நாங்கள் எதிர்பார்க்குறோம். இந்த மாதிரி சீக்வன்ஸை நிறைய கொண்டு வாங்க, குட்டி குட்டியாக இல்லாமல் நிறைய ஸ்க்ரீன் ஸ்பேஸ் கொடுத்து இந்த பேருக்கு வந்து நிறைய ஸ்பேஸ் கொடுங்க அப்படின்றது தான் எல்லாரோட கருத்துமே. சின்னதாக சீக்வன்ஸ் மாதிரி வைக்காமல் ஸோ நிறையா சீக்வன்ஸ் வந்து அவங்களுக்கு வச்சா இன்னமும் நல்லாயிருக்கும், அதை தான் நாங்கள் எதிர்பார்க்குறோம் அப்படின்ட்டு. ஸோ ஜாக் நிறைய பிளான் போடுங்க, இந்த மாதிரி கார்த்திக் ரேவதிக்கு வந்து பாசிட்டிவாக நடக்கிற மாதிரி நிறைய சீக்வன்ஸ் கொண்டு வந்தால் இன்னமும் நல்லாயிருக்கும். அந்த எண்ணெயில் வந்து சந்திராவும் வழுக்கி விழுவாங்க. அந்த மாதிரி குட்டி குட்டி ஃபன் கலந்த எபிசோட்ஸ், நெகட்டிவ் நிறையா இல்லாமல் குட்டி குட்டி ஃபன் எபிசோட்ஸ், அதுக்கப்புறம் பேருக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து நிறைய சீன்ஸ் அந்த மாதிரி கொண்டு வந்தால் இன்னமும் நல்லாயிருக்கும். அப்கமிங்லேயாச்சும் அந்த மாதிரி கொண்டு வந்தால் நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் அப்படின்னு பார்க்கும்போது நாளை ப்ரிவ்யூ எபிசோட்ஸ் அப்படின்ட்டு சந்திரா வந்து பார்த்திங்கன்னா சாமுண்டீஸ்வரி பீரோவில் வந்து அவங்களோட டாக்குமெண்ட்ஸை தேடிட்டு இருப்பாங்க. அப்போ வந்து நம்ம ரேவதி கரெக்டாக பார்த்துருவாங்க என்னத்தை தேடுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ சொல்லியிருப்பாங்க இல்லையா, பணம் தேவைக்கு வந்து டாக்குமெண்ட்ஸ்லாம் எடுக்கணும் அப்படின்ட்டு, அதுக்கு தான் இந்த டாக்குமெண்ட்ஸ். அதை வந்து ரேவதி பார்த்துட்டு வந்து கார்த்திக் டீமே சொல்லிடுவாங்க. அதோட ப்ரிவ்யூ முடிச்சிருப்பாங்க. வெயிட் பண்ணி பார்க்கலாம் அப்கமிங் எந்த மாதிரி கொண்டு போகிறாங்கன்னு. இந்த வீடியோட அப்டேட் உங்களுக்கு இந்த அப்டேட் பிடிச்சிருக்கா, இந்த வீடியோ பற்றின கருத்தையும் கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு நல்ல வீடியோலாம் பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.